அதாவது ஒரு இயக்குனர் கமர்ஷியலாக அந்த படத்தை வெற்றி கொடுக்கறதெல்லாம் பெரிய சாதனையே கிடையாது. இண்டஸ்ட்ரியில் இவரெல்லாம் ஒரு ஹீரோவா, இவரெல்லாம் ஒரு நடிகரா அப்படின்னு யாருமே கண்டுக்காமல் ஒதுங்கி தனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா திறமையை நிரூபிக்க அப்படின்னு ஒன்றுமே இல்லாமல் இண்டஸ்ட்ரி ஒதுக்கி வச்ச சில ஹீரோக்களை இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவின், ஏன் இந்திய சினிமாவின் ஆகச்சிறந்த நடிகர்கள் அப்படின்னு பேச வைத்த ஒரு இயக்குனர் யார் அப்படின்னா நம்ம bala தான். அந்த இருவரும் நடிகர்கள் வேறு யாரும் இல்லை, நம்ம சியான் விக்ரமும் நடிப்பை நாயகன் சூர்யாவும் தான். ஏன்னா அந்த ரெண்டு பேரோட கதை என்ன நமக்கே தெரியும். சியான் விக்ரமுக்கு கடந்த பத்து வருடங்களாக மிகப்பெரிய வெற்றி கிடைக்கவே இல்லை. நான் சொல்கிற இந்த பத்து வருடங்கள் கிடையாது, சேதுக்கு முன்னாடி எதோ முட்டி முட்டி பார்க்குறாரு, பெரிய பெரிய டேரக்டர் படத்தான் நடிக்கிறாரு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா எதுவுமே செட் ஆகலை. அப்போ வந்தவர் தான் bala. சேது படத்தை அணுவணுவாக செதுக்கினார், சியானோட நடிப்பையும் செதுக்கினார். விளைவு சேது மகத்தான வெற்றி, vikram என்கிற மகத்தான நடிகன் சினிமா கிடைச்சான். ஸோ அதுக்கப்புறம் பிதாமகன் படத்தின் மூலம் bala சியான் விக்ரமுக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருதையும் வாங்கி கொடுத்தாரு. ஸோ அப்படிப்பட்ட நட்பு இந்த ஆதித்ய வர்மா அல்லது அதற்கு முன்னாடி bala இயக்கிய வர்மா இந்த படத்தால் வந்து ஒரேடியாக முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா bala டுவெண்ட்டி ஃபைவ்க்கு விக்ரமும் சூர்யா வந்து பாலாவை கௌரவிப்பார்கள் அப்படின்னு நினச்சா vikram வரவே இல்லை. bala மட்டும்தான் வந்து, அதாவது suriya மட்டும்தான் வந்து பாலாவுக்கு வந்து அவ்வளவு வந்து ஒரு சிஷ்யனாக ஒரு தம்பியாக இருந்து அப்படி கௌரவப்படுத்தி போனார். அப்போவே ஒரு பெரிய சலசலப்பு ஏற்பட்டுச்சு, vikram வரவே இல்லை, அப்படி என்ன bala தப்பு பண்ணிட்டாரு, எவ்வளோ பெரிய தப்பாக இருந்தாலும் இதற்கு வரவேணுமா இல்லையா, விக்ரமுக்கு லைஃப் கொடுத்ததே bala தானே அப்படிங்கிற ஏச்சு பேச்சுக்கள் அப்போவே பயங்கரமாக சர்ச்சையாச்சு. இப்போது சமீபத்தில் bala அவர்கள் கொடுத்த இன்டர்வியூலும் சியான் vikram பற்றி கேள்வியாக கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஹீரோவை பற்றி கேட்கும்போது அவர் விலாவரியாக பதில் சொன்னவர் சியான் vikram பற்றி பேச்சு வந்தனையும் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக வந்து ஒரு பத்து பாஞ்சு செகண்ட் வந்து அப்படியே இருந்தார். அந்த மௌனத்தை கலைத்து விட்டு இதுதான் நான் சொல்ல வேண்டியது, நான் இப்போ என்ன பண்ணணும் அதுதான் எனக்கும் விக்ரமுக்கு இருக்குமான அந்த உறவு அப்படின்னு சொன்னார். அதாவது இப்போ ரெண்டு பேருக்குமான எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் நட்பும் சகோதரத்துவம் எதுவுமே இல்லை, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறத பாலாவும் ஒரு தடவை அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாரு. இனி vikram bala, bala vikram அந்த கூட்டணி சாத்தியமே இல்லை அப்படிங்கிறதையும் நமக்கு புரிய வச்சிட்டாரு bala.